அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சதுர்த்தி விரதம். சதுர்த்தி விரதம் அப்படின்னு சொன்னால் முழு முதற்கடவுளான விநாயக பெருமானை வழிபடக்கூடிய நாளாக இருக்குங்க. பொதுவாகவே எதை பிடித்தாலும் பிள்ளையாராகட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன பழமொழி அப்படின்னு பார்த்தா, நம்ம ஒரு விபூதி ஆகட்டும், மஞ்சள் ஆகட்டும், சாணம் ஆகட்டும், மண்ணை பிடித்தா கூட பிடித்து வைத்தா அது பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பிடித்து வைத்தா கூட அதில் அந்த கடவுளுடைய சக்தி இருக்கும், கடவுளுடைய அருள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் எளிமையான வழிபாடை மேற்கொள்ளக்கூடிய ஒரு கடவுள் தான் விநாயக பெருமான். அப்படி விநாயக பெருமான் இருக்கும்போது அவருடைய வழிபாட்டை நாம் மேற்கொள்ளும்போது நாம் ஒரு கைப்பிடி அளவுக்கு மஞ்சளை பிடித்து அதை பிள்ளையாராக வைத்து அதில் அருகம்புல்லை வைத்து பொட்டு வைத்து நாம் வழிபட்டோம் அப்படின்னா உண்மையாகவே ஒரு சிலையை வழிபடுவதற்கு சமமாக சொல்லப்படுது. அந்த வகையில் நாம் இந்த சதுர்த்தி நாளில் பிள்ளையாரை ஒரு கைப்பிடி அளவு மஞ்சளில் பிடித்து வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா மிகவும் நல்லது. அப்படி பிடித்து வைத்து ஒரு 3 நிமிடம் நம்ம கண் மூடி அந்த பிள்ளையாரை நினைத்து வழிபட்டு எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் தீர வேண்டும் அப்பா அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எல்லா பிரச்சனைகளும் தீரும். அந்த வகையில் இந்த சதுர்த்தி விரதத்தையும் நம்ம எப்படி மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற ரொம்பவே பயனுள்ள தகவலை தான் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதே போல் விநாயக பெருமானை உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் விநாயக பெருமானுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு உங்களுக்கு ஏதாவது மனசில் கஷ்டம் இருக்குது அவர்கிட்ட சொல்லணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லி வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அவருடைய அருளும் அவர்களால் நமக்கு நன்மையும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அந்த பர்சனுக்கு கால் பண்ண அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பவன் நம்பூதிரி. அவர் பெரிய பெரிய ஆளுங்க, ஹீரோ ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா அவர் டேரெக்டாக மீட் பண்ணி அவங்களுக்குலாம் ஜாதகம் பார்க்குறாரு. ஸோ விஐபிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மீட் பண்ணுறாரு. ஸோ நம்மள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் காலில் நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளோட என்ன நிலைமையில நம்ம இருக்கோம், நம்மளோட டேட்டா பர்த் வச்சு அவர் வந்து முழு ஜாதகத்தையும் சொல்லிடுறாரு. அப்போ நான் வந்து இந்த மாதிரி டேட்டா பர்த் சொன்னால வந்து இந்த நாள் இந்த சாமியை வழிபடுங்க, வராகி அம்மனை இந்த நாளில் இந்த தீபம் ஏற்றுங்க சொல்லி சொன்னார். ஸோ அந்த மாதிரி செஞ்சுல அதிக பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் வந்து நான் இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு போட்டேன். உங்களுக்கே தெரியும், கேரளா ஜோசியம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்போட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக பக்காவாக சொல்லுவாங்க சொல்லிட்டு. ஏன் தீராத பிரச்சனை முதல்ல இருந்து கேரளாவில் போனீங்கன்னா இந்த ஜோதிடர் வந்து நம்போட்டி மூலியமா எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இதனால பலனடைஞ்சிருக்காங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஒரு ஒரு ஃபோன் நம்பரை வந்து நான் டேக்காக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். கரெக்டாக கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட நீங்கள் பேசலாம். அவரோட நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்களே செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்களும் பலனடைங்க. நன்றி.
சங்கடம் அப்படின்னு சொன்னாவே கஷ்டங்கள் சேர்தல் என்று தாங்க பொருள்படுது. அதாவது நம்ம வாழ்க்கையில் சேரக்கூடிய சகல கஷ்டங்களையும் சகல சங்கடங்களையும் நீக்கக்கூடிய விரதமாக தான் இந்த சதுர்த்தி விரதம் கடைபிடிக்கப்படுது. பௌர்ணமியாக அடுத்து வரக்கூடிய 4ஆம் நாள் சதுர்த்தி விரத தினம் அப்படின்னு சொல்கிறோம். அன்றைக்கு மாலையிலும் இரவிலும் சேர்ந்து வரக்கூடிய நேரத்தில் விநாயகருக்கு வழிபாடு செய்யப்படுது. சங்கட என்றால் துன்பம், ஹர என்றால் அழித்தல். துன்பங்களை அழிக்கக்கூடிய விரதமே சங்கடகர சதுர்த்தி விரதம் என்று சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாதமும் சங்கடகர சதுர்த்தி நாளில் விரதம் இருந்தால் நம்ம வாழ்க்கையில சுபிட்சமும் தடைகளும் இன்றி எல்லா காரியங்களும் வெற்றியடையும் என்பது தாங்க நம்பிக்கை. விரதம் அனுஷ்டிக்கக்கூடிய முறை அப்படிங்கிறது நம்ம கற்றுக்க வேண்டிய ஒன்று. பொதுவாகவே நம்ம வீட்டில் நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அதில் என்னென்ன முறைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு செய்தோம் அப்படின்னா இன்னமும் நல்ல பலன்க. அதிலும் இது எளிமையான ஒரு முறையாக இருக்கும். அதாவது சதுர்த்தி விரதம் அன்னைக்கு நம்ம காலையிலேயே அதிகாலையிலேயே எழுந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகரை முதல்ல தரிசித்துடணும். பிறகு குளித்து முடிச்சுட்டு விநாயகருக்கு விளக்கு ஏற்றி அருகம்புல் அல்லது கிடைத்த மலர்களை வைத்து பூஜிக்கலாம். மேலும் தீப தூப ஆராதனைகள் காட்டி நெய்வேத்தியம் செய்வது ரொம்பவே சிறப்பானது. அன்று முழுவதுமே அதாவது மாலை வர உபவாசம் இருக்கிறது ரொம்ப நல்லது. மாலை வேளையில் அருகில் இருக்கக்கூடிய கணபதி கோவிலுக்கு சென்று சங்கடகர சதுர்த்தி பூஜையில் கலந்து கொள்ளலாம். வசதி இருந்தால் அபிஷேகம், அர்ச்சனை இவையெல்லாம் செய்யலாம். பிரசாதமும் கொடுக்கறது ரொம்பவே நல்லதுங்க. சரி, இப்படி நாம் சதுர்த்தி விரதத்தை மேற்கொண்டுட்டு வரோம். இப்படி நம்ம மேற்கொண்டுட்டு வரக்கூடியதால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த விரதத்தை கடைப்பிடிப்பதால் நோய்கள் குணமடைந்து உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கையில் தொடர்ந்து பல வகை துன்பங்களுக்கு உள்ளாகக்கூடியவங்களுக்கு நிலையான சந்தோஷம் கிடைக்கும். மிகச் சிறப்பான கல்வி அறிவு, புத்தி கூர்மை, நீண்ட ஆயுள், நிலையான செல்வம் என பலவிதமான நன்மைகளை அடைய முடியும் அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் சனி தோஷத்தால் பாதிக்கப்படுறவங்க இந்த விரதத்தை அனுஷ்டித்தாங்க அப்படின்னா சனியனுடைய தாக்கம் குறையும் என்பதும் நம்பிக்கை. இது மட்டும் இல்லாமல் மேலும் நினைத்த காரியங்களை தடை இல்லாமல் நடக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க கூட இந்த சதுர்த்தி நாளில் சதுர்த்தி விரதத்தை மேற்கொள்ளலாம். மேலும் வன்னி விநாயகரை வலம் வந்து வேண்டினாங்க அப்படின்னா வேண்டியது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இது மட்டும் இல்லாமல் வளமான வாழ்வு கிடைக்கும், குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதெல்லாம் மிக பெரும் நம்பிக்கை. மேலும் மிக முக்கியமான ஒன்று அப்படின்னு பார்க்கும்போது இந்த சதுர்த்தி விரதம் அப்படின்னு பார்த்தா வளர்பிறை நாட்களில் வரக்கூடிய சதுர்த்தியில் சந்திரனை பார்க்கிறது அல்லது நான்காம் பிறையை பார்ப்பது கேடு விளைவிக்கும் என்பது பெரியோர்களுடைய வாக்காக இருந்து வருது. ஆனால் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி ரொம்பவே சிறப்பானது. இதுவே சங்கடகர சதுர்த்தி விரதம் அப்படின்னு இந்த தேய்பிறை சதுர்த்தியை நம்ம சொல்கிறோம். இதில் குறிப்பிட்டு இன்னும் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையிலையும் இந்த சதுர்த்தியும் ரெண்டும் ஒன்று சேர்ந்து வரும்போது அது இன்னும் மிகவும் நன்மையான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க.
சரி, ஓம் என்கிற பிரணவ மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வந்தோம் அப்படின்னா அனைத்து வினைகளும் நீங்கி நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் குறிப்பாக முழு முதற் கடவுளாகிய வழிபடக்கூடிய விநாயக பெருமான் அந்த பிரணவ மந்திரத்தினுடைய வடிவமாக இருக்கிறாரு. பலருடைய விருப்பத்திற்கு உரிய இஷ்ட தெய்வமாக இருப்பவர் தான் விநாயக பெருமான். அனைவரும் எளிதாக வழிபடக்கூடிய ஒரு தெய்வமாகவும் அதே நேரத்தில் பக்தர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றக்கூடியவராகவும் விநாயக பெருமான் இருக்கார். நன்மைகள் அனைத்தையும் வழங்கக்கூடிய தெய்வமாகவும் விநாயக பெருமான் இருக்கார். அவரை வழிபட சிறந்த தினம்தான் இந்த மாதந்தோறும் வரக்கூடிய சதுர்த்தி தினம். விநாயக பெருமானை வழிபாடு செய்வதற்கு பல விரத தினங்கள் இருந்தாலும் கூட இந்த சதுர்த்தி நாள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவமாக பார்க்கப்படுதுங்க. சதுர்த்தியில் விரதம் இருந்தால் அளவு கடந்த ஆனந்தத்தை அடைய முடியும், சகல சௌபாகியங்களையும் பெற முடியும். விநாயகருடைய திருவுருவம் விலங்கு, பூதம், மனிதன், தேவர் என நான்கின் இணைப்பாக காட்சி கொடுக்கிறார் என்று கூட சொல்லலாம். அதாவது இவருடைய யானை தலை, செவி தும்பிக்கை, செவி தும்பிக்கை, அப்புறம் விலங்கு வடிவம் இவை எல்லாமே இந்த கலந்திருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். மேலும் பேழை வயிறு, குறுகிய கால்கள், பூத வடிவம் அப்படின்னு சொல்கிறாங்க. புருவம், கண்கள் இது மனிதனுடைய வடிவம். இரண்டுக்கும் மேற்பட்ட கைகள் இது தேவ வடிவம் என்று சொல்லலாம். இப்படி விலங்கு, பூதம், மனிதன், தேவர் என நான்கும் கலந்த ஒரு கடவுளின் உருவம்தான் இந்த விநாயக பெருமான். இப்படி அவரை நாம் வழிபடுவதால் மிக பெரும் அனைத்து நன்மைகளும் பெற முடியும் என்பதால தான் இவர் முழு முதற் கடவுளாக இருக்கிறாரு. சதுர்த்தி அன்னைக்கு அதிகாலையிலேயே நாம் நீராடி உணவு உட்கொள்ளலாம். மாலை வர நாம் உணவு உட்கொள்ளாமல் இருந்து வழிபடுவது இன்னமும் நல்லது. அப்படி மாலை வர விரதம் இருந்து கணநாதனுடைய நினைவோடு உபவாசம் இருக்கலாம். முழு நேரமும் விரதம் இருக்க முடியாதவங்க பால் மற்றும் பழத்தை சாப்பிடலாம். சதுர்த்தி அன்னைக்கு மாலை ஆலயத்திற்கு சென்று விநாயக பெருமானுக்கு நடைபெறக்கூடிய அபிஷேக ஆராதனையில் கலந்து கொள்வது இன்னமும் மிக பெரும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த சதுர்த்தி நாள் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடிய ஒரு நாளாகத்தான் பார்க்குறாங்க. இந்த நாள் அன்னைக்கு முடிந்த வரைக்கும் நாம் விநாயகருடைய கோவிலுக்கு சென்று வழிபட்டு பிள்ளையாரை 11 முறை சுற்றி வந்து வழிபாடு செய்யலாம். அருகம்புல் கொடுத்து அர்ச்சனை செய்வது நல்லது. பிறகு தோப்பு கரணம் போட்டும் விநாயகரை வணங்கலாம். நாம் விரும்பினோம் அப்படின்னா இந்த நாளில் விநாயகரோடு பசு வழிபாடு செய்யலாம். இதனால் நமக்கு கூடுதல் நன்மைகள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுது. அதை தொடர்ந்து விநாயகருக்கு பிடித்த உணவுகளை வீட்டிலேயே செய்து நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாம். அதே போல் கோவிலில் விநாயகருக்கு கொடுக்கப்பட்ட நைவேத்தியங்களை பிரசாதமாக எடுத்துக்கொண்டால் அவற்றை நம்மளுடைய வீடுகளுக்கு அருகில் உள்ளவர்களுக்கு கொடுத்து நாம் சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். இதுவே மிக பெரும் பாக்கியமாகவும் சிறப்பாகவும் அமையுது.
இந்த விநாயகருடைய சதுர்த்தியில் நம்ம வழிபடும்போது தீர்க்க முடியாத நோய்கள் கூட தீர்த்து வைக்கப்படுகிறது, குணமடையும். வாழ்க்கையில் எப்போதுமே துன்பங்களை கண்டவங்களுக்கு கூட ஒரு நிலையான சந்தோஷம் கிடைக்குமா. அதுபோல் கல்வி அறிவு, புத்தி கூர்மை, நீண்ட ஆயுள், நிலையான செல்வம் என பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். மேலும் சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க இந்த விரதத்தை கடைபிடித்தாங்க அப்படின்னா சனியினுடைய தாக்கம் அவர்களுக்கு குறையும். நினைத்த காரியம் தடையில்லாமல் நடக்க வேண்டும் அப்படின்னா வன்னி விநாயகரை சுற்றி வரலாம். இப்படி செய்தால் நாம் நினைத்தபடி எல்லாமே நடக்கும் என்பது தாங்க ஐதீகம். இந்த விரதத்தை கடைபிடிக்கிறவங்களுக்கு விரைவிலேயே திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பது நம்பிக்கை. பொதுவாகவே வளர்பிறை சதுர்த்தியில் வானில் சந்திரனை பார்ப்பது அல்லது நான்காம் பிறையை பார்ப்பது கேடு விளைவிக்கும் என்று நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் குறிப்பிட்டு தேய்பிறை சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு வழிபாட்டுக்கு உகந்த நாளாக பார்க்கப்படுது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் விநாயகர் சதுர்த்திக்கு நாம் எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற ரொம்பவே முக்கியமான தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.